அடியே அம்சவல்லி.
சொல்லுங்கக்கா.
அது வந்து எனக்கு அர்ஜென்ட்டா.
என்ன அர்ஜென்ட்டா இருக்கா? அப்போ சீக்கிரமா பாத்ரூம் பக்கம் ஓடுங்க.
அடியே கூறு கட்டவளே, என்ன சொல்ல வரேன்னு முழுசாத்தான் கேளேண்டி.
சரி சரி, கோவப்படாதீங்க, சொல்லுங்க.
வீட்ல கேஸ் தீந்து போச்சுடி. கேஸ் புக் பண்றதுக்கு ஒரு ஆயிரம் ரூபாய் வேணும். என் கையில சுத்தமா காசு இல்ல.
சுத்தமா இல்லைன்னா என்ன, என்கிட்ட கொடுங்க, நான் நல்லா சுத்தப்படுத்தி தர்றேன்.
என்ன என்கிட்டயே விளாடுறியா?
சத்தியமா இல்லக்கா, நான் உண்மையத்தான் சொன்னேன். பாருங்க, இப்பதான் எல்லா துணிமணியையும் ஆளுக்கு போக சுத்தமா துவைச்சு காய போட்டிருக்கேன். உங்ககிட்ட சுத்தமா பணம் இல்லைன்னு சொன்னீங்கல்ல, தைரியமா என்கிட்ட கொடுங்க, நான் சுத்தப்படுத்தி கொடுக்கறேன்.
ஐயோ கடவுளே, போயும் போயும் இந்த பரதேசி மவளையா என் வீட்டு பக்கத்துல குடுத்தன வச்சிருக்கிற.
அக்கா, குடுத்தன வச்சது கடவுள் இல்ல, இந்த வீட்டோட ஓனரு. எதுக்கு சம்மந்தம் இல்லாம இப்ப கடவுள் எல்லாம் இழுத்துக்கிட்டு இருக்கீங்க? அது சரி, உங்களுக்கு என்னதாக்கா பிரச்சனை?
அமுசு படுத்தாதடி. நான் சுத்தமா காசு இல்லன்னு சொன்னதுக்கு அர்த்தம் என் கையில பத்து பைசா இல்ல, அததான் அப்படி சொன்னேன்.
உங்கள்கிட்ட காசு இல்லைன்னா என்கிட்ட எதுக்கு வந்து சொல்றீங்க? எனக்கு அதுதான் புரியல.
வேற எதுக்கு உன்கிட்ட கடன் கேட்கத்தேன்.
கடனா? அக்கா, கடன் அன்பை முறிக்கும்.
முறிச்சிட்டு போட்டு முடி. உன் அன்பை வச்சு நான் என்ன செய்ய போறேன்? எனக்கு எதுக்கு உன்னோட அன்பு? அமுசு, உன் புருஷனுக்கு தெரியாம நீ பணத்தை மறைச்சு வச்சிருப்பீல, அதுல இருந்து ஒரு ஆயிரம் ரூபாய் குடுடி. கேஸ புக் பண்ணாதாண்டி சமையெல்லாம் செய்ய முடியும்.
அக்கா, என்கிட்ட காசு இல்ல.
பொய் சொல்லாத அம்சு. நீ என்ன சொன்ன என்கிட்ட? மகளிர் பணம் ஆயிரம் ரூபாய நான் எடுக்க மாட்டேன்கா. ஆயிரம் ரூபாய எடுத்தா டக்குன்னு செலவாயிரும், அதனால பேங்க்லயே இருக்கட்டும், ஏதாவது அவசரம்னா எடுத்துக்குவேன்னு சொன்னீலடி.
ஆமா.
இப்போ எனக்கு அவசரம்டி, கொஞ்சம் அதுல இருந்து ஒரு ஆயிரம் ரூபாய் எடுத்து கொடு. ரெண்டே நாள்ல நான் திருப்பி கொடுத்துறேன்.
அக்கா, நான் உண்மையதான் சொல்றேன், என்கிட்ட பணம் இல்ல.
அடியே, இல்ல இல்லன்னு சொன்னேன்னு வெயி, நான் உன்னையே இல்லாம ஆக்கிருவேன், ஜாக்கிரத.
அக்கா, நான் சொல்றது உண்மைதான். போன வாரம் எனக்கு பணம் தேவைப்பட்டுச்சுக்கா, அதனால எடுக்கலான்னு ஏடிஎம்முக்கு போனேன். என் அக்கவுண்ட்ல மினிமம் பேலன்ஸ தவிர இருபத்தி மூணு ரூபா தான் கூட இருக்கு.
என்னடி சொல்ற? அப்ப ஆயிரம் ரூபாய் பணம் உனக்கு வராது இல்லையா?
வருதுக்கா.
வருதா? என்னடி குழப்புற? பணமும் வருதுங்கிற, நீயும் எடுக்கலாங்கிற, அப்போ அந்த பணம் எல்லாம் எங்க போயிருக்கும்?
என் புருஷங்காரன் அம்புட்டையும் வலிச்சு எடுத்துட்டாங்கக்கா.
ஏடிஎம் கார்டை எதுக்குடி உன் புருஷன் கிட்ட கொடுத்த?
நான் எங்க கொடுத்தேன்? ஏடிஎம் கார்டு என்கிட்ட பத்திரமா இருக்கு.
அப்புறம் எப்படி உன் புருஷன் பணம் எடுத்தான்?
அந்த கொடுமையை ஏன் கேக்குறீங்க? கரண்ட் பில்லு கட்டுறதுக்கு நான் தானக்கா போவேன்.
ஆமா.
என் புருஷன் பாவண்டி, நீ வீட்லயும் வேலை செஞ்சுட்டு கரண்ட் பில்லு கட்ட அம்புட்டு தூரம் நடந்து போகணுமா? நீ அவ்வளோ தூரம் ஒன்னும் நடந்து போக வேணாம், போன்பே மூலமா வீட்ல இருந்தே ஈஸியா கட்டலாம், உன் பேங்க் பாஸ்புக்க கொடுன்னு கேட்டான். நானும் கொடுத்து தொலைஞ்சிட்டேன். கடைசியில பார்த்தா போன்பே மூலமா என் அக்கவுண்ட்ல இருந்த அம்புட்டு பணத்தையும் அவன் அக்கவுண்ட்டுக்கு மாத்தி அவனோட ஏடிஎம் கார்டை யூஸ் பண்ணி எல்லா பணத்தையும் வலிச்சு எடுத்துட்டான்.
அட கடவுளே!
ஆமாக்கா, கொஞ்சம் பணம் இருந்தா ஏதோ என்னால முடிஞ்ச அளவுக்கு ரெண்டு கிராமுக்கு தோடோ மோதிரமோ ஏதாவது வாங்கலான்னு நினைச்சிருந்தேன். இப்படி திங்காம ஒங்காம பூரா பணமும் போச்சுக்கா.
சரி சரி விடு, இனிமேலாவது சூதானமா இரு. இப்ப நான் போய் யாருக்கிட்ட காசு கேக்குறது?
அக்கா அக்கா அங்க பாருங்க, பாப்பாத்தி வர்றா.
ஆமாண்டி, கடவுளா பார்த்துட்டேன் அவளை அமைச்சு வச்சிருக்கிறாரு. வரட்டும், அவகிட்டயே கேக்குறேன். பாப்பாத்தி அக்கா வாங்க வாங்க.
வாங்க வாங்கலா? நான் என்ன உன் வீட்டுக்கா வந்திருக்கேன் வாங்க வாங்கங்கிற?
<laughs> சரிக்கா, நல்லா இருக்கீங்களாக்கா?
ஏன் நான் செத்து போயிட்டேன்னு ஏதோ அனௌன்ஸ் பண்ணிட்டு போனாங்களா இப்படி கேக்குற?
இல்லக்கா, சும்மா தான் கேட்டேன்.
அதெல்லாம் சும்மா ஒண்ணும் நீ கேட்க வேணாம், வழிய விடு.
அக்கா ஒரு நிமிஷம்.
என்ன?
உங்கள்கிட்ட ஒரு ஆயிரம் ரூபாய் பணம் இருக்கா?
இருக்கு.
அப்போ எனக்கு கொடுங்கக்கா, ஒரு ரெண்டு நாள்ல திருப்பி கொடுத்துறேன்.
என்கிட்ட பணம் இருந்தா உனக்கு அவசியம் கொடுக்கணுமோ?
அப்படியெல்லாம் சொல்லாதீங்கக்கா, அவசரமா ஒரு ஆயிரம் ரூபாய் தேவைப்படுது, இருந்தா கொடுங்களேன்.
என்கிட்ட ஆயிரம் ரூபாய் மட்டும்தான் இருக்கு. அந்த பணத்தை தான் நான் செலவுக்கு வச்சிருக்கேன். அத உன்கிட்ட கொடுத்துட்டா நான் என்ன பண்றது? போ போ, வேற வீடு பாரு.
என்னமோ நான் பிச்சை எடுக்க வந்த மாதிரி வேற வீடு பாரு போங்கறா. எவ்வளவு தைரியம் இவளுக்கு. இருக்கட்டும் இருக்கட்டும், இருக்கு இவளுக்கு ஒரு நாளைக்கு. என்ன லீலா, பாப்பாத்திக்கிட்ட எதுவும் சண்டை போட்டியா? அவ முணங்கிக்கிட்டே உள்ள போறா. சண்டையெல்லாம் இல்லக்கா, கேஸ் புக் பண்ண ஒரு ஆயிரம் ரூபாய் வேணும், அதான் கடனா அவகிட்ட கேட்டேன். ரொம்ப தான் துமுறு பண்ணிக்கிட்டு போறா. சரி லீலா, ஆயிரம் ரூபாய் தானே, என் வீட்டுக்கு வா, என்கிட்ட இருக்கு, நான் கொடுக்கறேன். ரொம்ப நன்றிக்கா. ரெண்டு பேரும் வீட்டுக்கு வாங்கடி, ஒரு விஷயம் பேசணும். ஆ சரிக்கா, இப்பயே வாரம் வாங்க. ரோசாலி அக்கா, ஏன் உங்க மூஞ்சி இப்படி வாடி போயிருக்குது?
ஆமாக்கா, கண்ணும் நல்லா செவந்து போயிருக்கு.
ஆமாக்கா, ஏன் என்னாச்சு? அத்தை ராத்திரி எல்லாம் தூங்குறதே இல்ல. ஏன் ஏன்னு கேட்டா என்னன்னு சொல்றது? தூக்கம் வரல, தூங்கல, எல்லாம் அந்த சம்பந்தத்தை நினைச்சுதான்க்கா. அப்படியாக்கா? ஆமாண்டி, வெண்ண திரண்டு வர்ற நேரத்துல பானை உடைஞ்ச மாதிரி தான் எல்லாம் கை கூடி வர்ற நேரத்துல இப்படி ஆயி போயிருச்சேன்னு ஒரு வருத்தம் தான். விடுங்கக்கா, எல்லாம் நல்லதுக்குன்னு நினைச்சுக்கங்க. அப்படி சொல்லுங்கக்கா, நடந்ததையே நினைச்சுக்கிட்டு இருந்தா மாறிடாவா போகுது? விட்டு தள்ளுங்கக்கா. தூக்கம் வரலனா தூக்க மாத்திரை போட வேண்டியது தானே. போட்டாங்கக்கா, ஆனாலும் தூக்கம் வரல. ஒரு மாத்திரை போட்டாலும் தூக்கம் வர மாட்டேங்குதுடி.
அப்போ ஒன்னா ரெண்டா போடுங்கக்கா. ரெண்டு போட்டும் தூக்கம் வரலன்னு வைங்க, பத்து பதினஞ்சு மாத்திரைய போட்டு ஒரேடியா முழுங்கிருங்க.
அப்புறம் பாருங்கக்கா எப்படி தூக்கம் வருதுன்னு.
ஓடி அம்சு, ஆம்புட்டு மாத்திரைய போட்டா தூக்கம் வராது, தூக்க ஆள் தான் வரும்.
ஆ?
தூக்கம் வர்றதுக்கு ஐடியா சொல்றா பாரு. யாருக்கா போன்ல? சம்மந்தி வீட்ல இருந்து தான் கூப்பிடுறாங்க. இதுங்க எதுக்கு இப்ப கூப்பிடுதுங்க? உடஞ்சத ஒட்ட வைக்க பாக்குதுகளோ? அச்சச்சோ, அப்படி இருந்தா ஆபத்தாச்சே. இதுகளை கஷ்டப்பட்டு பிரிச்சோம், மறுபடியும் ஒண்ணு சேர்ந்துருச்சுங்கன்னா பிரிக்கிறது ரொம்ப கஷ்டம். அப்பயே இதுக நம்பரை பிளாக் பண்ணி வச்சிருக்கணும், மறந்து தொலைச்சிட்டேன். ஏக்கா நீ போனை எடுக்காதக்கா, அதுவே கட் ஆயிருச்சு. அதுகளே கட் பண்ணிருச்சுக, ரொம்ப சந்தோஷம். மறுபடியும் கூப்பிடுறாங்க, நீ எடுக்காதக்கா. அது இல்லடி, அவங்க என்னதான் அப்படி சொல்ல வர்றாங்கன்னு நம்மளும் தெரிஞ்சுக்கணும்ல. இந்த ஒரு தடவை மட்டும் பேசுறேன் அத்த, அப்ப லவுட் ஸ்பீக்கர்ல போடுங்க. ஆ, ஹலோ ஹலோ, நான் ரேகா பேசுறேன். அதெல்லாம் தெரியுதுங்க, என்ன விஷயமா ஃபோன் பண்ணீங்க?
என்னங்க தெரியாத மாதிரி கேக்குறீங்க? நான் எதுக்கு ஃபோன் பண்ணிருக்கேன்னு உங்களுக்கு தெரியாதா? என் தம்பிய பத்தி நீங்க தப்பா நினைச்சிருக்கீங்க. அவன் நீங்க நினைக்கிற மாதிரி இல்ல, ரொம்ப நல்லவன்.
என் பொண்ணு மேல எப்படிங்க அப்படி சந்தேகப்படலாம்? ஒரு பெத்த வயிறு எப்படி பத்தி எரிஞ்சதுன்னு உங்களுக்கு தெரியுமா? அதெல்லாம் எனக்கும் புரியுதுங்க. என் தம்பி பிரீத்திகா மேல உயிரையே வச்சிருக்கான், சத்தியமா நான் சொல்றேன். அந்த போன் கால் வந்ததுக்கு அப்புறமா கூட
என் தம்பி பிரீத்திகா அப்படியெல்லாம் இருக்க மாட்டாக்கான்னு உறுதியா சொன்னான். நான் தான் எதுக்கும் விசாரிக்கிறது நல்லதுதான்டா தம்பி, ரோசாலி அத்தை வீட்டுக்கு போய் எதுக்கும் ஒரு தடவை விசாரிச்சுட்டு வான்னு அனுப்பி வச்சேன். நான் சொல்லிதான் என் தம்பி அங்க வந்தான். என் தம்பி மேல எந்த தப்பும் இல்ல.
அப்படியா? என்னென்னமோ சொல்றீங்க. இப்போ என்ன பண்றதுன்னு எனக்கு ஒண்ணுமே புரியலையே.
நல்லா யோசிங்க, அது போதும்.
யோசிச்சா இவளுக கண்டிப்பா ஒண்ணு சேர்ந்துருவாளுக. அப்படி மட்டும் நடக்க விடவே கூடாது. இதுகளை மறுபடியும் ஒண்ணு சேர விடவே கூடாது. ஏதாவது பண்ணி நம்ம தான் தடுத்து நிறுத்தணும். அத்தை நான் பேசுறேன், குடுங்க. இந்தா. ஹலோ,
யாரு, மகாவா?
ஆமா, நான் மகா தான் பேசுறேன். அப்ப உங்க தம்பி அவரா வந்து இங்க சண்டை போடலன்னு சொல்றீங்க, அப்படித்தானே?
ஆமா ஆமா,
நீங்க சொல்லிதான் அவர் இங்க வந்து கேட்டிருக்காரு.
ஆமா மகா.
இல்ல நான் தெரியாம தான் கேக்குறேன். அப்ப உங்க தம்பிக்கு சுய புத்தின்னு எதுவுமே இல்லையா? அப்படி கேளு மகா. நீங்க என்ன சொன்னாலும் கண்ணை மூடிட்டு அவர் செஞ்சிருவாருல்ல. கரெக்டா தப்பான்னு எதுவுமே பார்க்க மாட்டாரு. இல்ல
இல்ல, நான் அப்படி சொல்ல வரல.
போதும் போதும் நிறுத்துங்க. உங்க தம்பி இங்க வந்து எப்படி சண்டை போட்டாருன்னு எங்க எல்லாருக்கும் தெரியும். சண்டை போட்டது மட்டும் இல்ல, பிரீத்திகாவை அடிக்க கை ஓங்குனாரு. அதெல்லாம் பார்த்துட்டு மறுபடியும் நாங்க உங்களுக்கு பொண்ணு கொடுப்போம்னு எப்படி எதிர்பார்க்கறீங்க? இனி ஃபோன் பண்ற வேலை வச்சுக்காதீங்க. மனச தேத்திக்க தம்பி. பிரீத்திகா இனி உனக்கு இல்ல. அவங்க உன் மேல ரொம்ப கோபமா இருக்காங்க.
அத்த, நான் பேசுனதெல்லாம் கரெக்ட் தானே? ஆமாண்டி, நீ பேசுனதெல்லாம் சரிதான். ஏக்கா, மனச போட்டு குழப்பிக்காதீங்க, எல்லாம் நல்லதாவே நடக்கும். சரிடி. அப்புறம் பிரீத்திகாவுக்கு இன்னைக்கு நகை வாங்க போறோம், நீங்களும் கூட வாங்க. ஆ சரிக்கா.
ரோசாலி அக்கா, நான் கூட நகை கடைக்கு போகணும்னு நினைச்சுக்கிட்டே இருந்தேன்.
அடி அம்சு, நான் ஒரு ஆயிரம் ரூபாய் கடன் கேட்டதுக்கு இல்லன்னு இப்போ நகை கடைக்கு போறதுக்கு மட்டும் உனக்கு காசு எங்க இருந்துடி வந்துச்சு?
லீலாக்கா, நான் நகை கடைக்கு போகணும்னு தான் சொன்னேன், நகை வாங்கணும்னு சொன்னனா?
என்னடி சொல்ற?
லீலாக்கா, அடிக்கிற வெயிலுக்கு ஏசில இருக்கணும் போல இருக்கு. நம்ம வீட்ல எங்கிட்டு ஏசி இருக்கு? ரோசாலி அக்கா பெட்ரூம்ல ஏசி மாட்டிருக்காங்க, அதுக்காக பெட்ரூம்ல போய் உட்கார முடியுமா? அதான் நகை கடைக்கு போனோம்னா நல்லா ஏசி போட்டிருப்பானுங்க, அடிக்கிற வெயிலுக்கு எதமா இருக்கும், கூடவே கூல் ட்ரிங்க்ஸும் கொடுப்பானுங்கல்ல, அதனாலதான் சொன்னேன்.
ஓஹோ, அதான பார்த்தேன். ஏண்டி லீலா, உனக்கும் ஒரு பொண்ணு இருக்கு, இப்போல இருந்தே நகை வாங்கி சேர்த்து வைக்கலாம்ல? அட போக்கா, நீ வேற. வாங்குறதுக்கு காசு எங்க இருக்கு? டிவில வர்ற விளம்பரத்துல பணத்தை ஏன் சும்மா வச்சிருக்கீங்க, கல்யாண்ல வந்து நகை வாங்குங்கன்னு பிரபு சாரு சொல்றாரு. இன்னொரு பக்கம் நகைய ஏன் பூட்டி வச்சிருக்கீங்க, முத்தூட்ல வந்து அடகு வைங்கன்னு ரேவதி அம்மா ஒரு பக்கம் சொல்லுது. இதுல தமனா வேற நகைக்கு ஏன் வட்டி கட்டி கட்டி கஷ்டப்படுறீங்க, அட்டிக்கால வந்து வித்துருங்கன்னு சொல்லிக்கிட்டு தெரியுது. இதுக்கு பருத்தி மூட்டை குடோன்லயே இருக்கலாம்லக்கா, எதுக்கு தேவையில்லாம நகைய வாங்கணும், அதை அடகு வைக்கணும், காசு இல்லாம அதை விக்கணும், இதுக்கு நகைய வாங்காமலே இருக்கலாம்ல. சரி சரி மகா, ஒரு ஆயிரம் ரூபாய் எடுத்துட்டு வந்து லீலா கிட்ட குடு. ஆ சரிடி, வீட்ல வேலையெல்லாம் முடிச்சிட்டு வாங்க, நகை கடைக்கு போயிட்டு வந்துடலாம். சரிக்கா. ஏக்கா, இந்த கடை ரொம்ப பெருசா இருக்கு. ஆமாண்டி, நான் எப்பவும் இந்த கடைக்கு தான் வருவேன்.
என்னையெல்லாம் ஒரு தடவை கூட என் புருஷன் இந்த நகை கடைக்கெல்லாம் கூட்டிட்டு வந்ததில்ல. அடகு கடைக்குத்தான் பாசமா கூட்டிட்டு போவேன்.
லீலாக்கா, நீங்களும் நகை கடைக்கு வந்தது இல்லையா? என் புருஷன் என்ன கூட்டிட்டு வந்திருக்கான் மகா. இந்த கதை எப்படி நடந்துச்சு? ஏக்கா, என் புருஷன்கிட்ட எப்போதும் சொல்லிக்கிட்டே இருப்பேன், ஒரு தடவை கூட என்ன நகை கடைக்கு நீ கூட்டிட்டே போனதில்ல போனதில்லன்னு. அதனால என் பிறந்த நாள் அன்னைக்கு சர்ப்ரைஸா எங்க வீட்டுக்காரன் என்ன நகை கடைக்கு கூட்டிட்டு வந்தான். பரவாயில்லையே.
என்னக்கா வாங்கி கொடுத்தாரு? செயினா மோதிரமா?
அதெல்லாம் ஒண்ணும் வாங்கி கொடுக்கல, நகை கடைக்கு கூட்டிட்டு வந்ததில்லன்னு தானே சொன்னேன். அதான் சர்ப்ரைஸா உன்ன நகை கடைக்கு கூட்டிட்டு வந்தேன். ஆனா நகை வாங்கி கொடுக்க என்கிட்ட காசு இல்லன்னு சொல்லி ஒண்ணுமே வாங்கி தராம கூட்டிட்டு போயிட்டேன். போற வழியில ஜூஸ் கடையில ஃப்ரூட் மிக்சர் ஜூஸ் ஒண்ணு வாங்கி கொடுத்தான். அம்புட்டுதாக்கா.
நான் கூட வேற என்னமோ நினைச்சு கொஞ்ச நேரத்துல வயிறு எரிஞ்சிட்டேன்.
ம், சரி சரி விடுங்க.
வாங்க மேடம், வணக்கம். என்ன பாக்குறீங்க?
நெக்லஸ் தான்ப்பா பார்க்கணும்.
எத்தனை பவுன்ல வேணுமா?
ஒரு அஞ்சு ஆறு பவுன்ல காமிப்பா.
ஆ சரிங்கம்மா.
தம்பி, கூல் ட்ரிங்க்ஸ் கொண்டு வாப்பா.
இப்பதானே வந்திருக்கீங்க, பொறுங்க கொடுப்பாங்க.
பாருங்க, இந்த பையன் என்ன கொஞ்சம் கூட மதிக்கவே இல்ல. இதுக்குத்தான் என் வீட்டுல இருக்க ஐம்பது பவுனு நகையையும் நான் போட்டுட்டு வர்றேன்னு சொன்னேன். நீங்க எல்லாரும் தான் திருடன் வருவான், கொள்ளக்காரன் வருவான், அம்புட்டு நகையையும் போட்டுட்டு வர்றது ஆபத்துன்னு சொல்லி என் கைய காட்டி போட்டுட்டீங்க. அதனாலதான் இந்த பையன் என்ன மதிக்கவே மாட்டேங்கிறான்.
தப்புதான் தாயே, தப்புதான். உன்னை நகை போட வேணான்னு சொன்னது எங்க தப்புதான், மன்னிச்சிடு.
பரவாயில்ல பரவாயில்ல, இருக்கட்டும்.
கூல்ட்ரிங்க்ஸ் தானே மேடம்? இப்போ இப்போ கொண்டு வர சொல்றேன், நீங்க கோவப்படாதீங்க மேடம். நீங்களும் இப்ப நகை வாங்க போறீங்களா?
இல்ல இல்ல, அது வந்து இப்போ இல்லப்பா.
இல்லையா?
நாங்க எப்பவும் வேற ஒரு கடையில தான் வாங்குவோம். ரோசாலி அக்கா தான் சொன்னாங்க இந்த கடை நல்ல கடைன்னு. அதான் அவங்க வாங்க வர்றப்பயே கூட அப்படியே டிசைன்லாம் நல்லா இருக்கான்னு பார்க்க வந்தேன். உங்க கடை டிசைன் மட்டும் எனக்கு பிடிச்சதுன்னு வெயி, அடுத்த தடவை வர்றப்ப என் புருஷனையும் கூடவே கூட்டிட்டு வர்றேன். ஏன்னா அவர்கிட்ட தான் கார்டு இருக்கும்.
எது சுடுகாடா?
ஏக்கா, நான் பணம் எடுக்கிற கார்டை சொன்னேன். என் புருஷனை கூட்டிட்டு வந்து உங்க கடையில இருக்க அத்தனை நகையையும் வலிச்சு எடுத்துறேன்.
ஏண்டி காசு கொடுத்துதானே?
ஆமாக்கா.
நான் கூட காசு கொடுக்காமலே வலிச்சு எடுத்துருவியோன்னு நினைச்சேன்.
ம் சரி தம்பி, நாங்க அப்படியே கடைய ஒரு எட்டு சுத்தி பார்த்துட்டு வர்றோம்.
ஆ சரிங்க மேடம்.
லீலாக்கா வாங்க போவோம்.
சரி சரி வா. நல்ல டிசைனா இருந்தா எடுத்து காமிப்பா.
ஆ காமிக்கிறேம்மா.
லீலாக்கா, அந்த பொம்பளைய பார்க்க பாப்பாத்தி கணக்கா இருக்கால்ல?
அந்த விளங்காதவளே தான். வா வா, அவள்கிட்ட போய் பேசிட்டு வருவோம். பாப்பாத்தி அக்கா. ஆ லீலா, ஆமா நீ எங்க இங்க? அது இருக்கட்டும், கடை வீதிக்கு போய் மளிகை ஜாமான் வாங்க போறதா சொன்னீங்க, இப்போ எங்க நிக்கிறீங்க? இந்த நகை கடையில தான் நீங்க மளிகை ஜாமான் வாங்குவீங்களோ? அது மட்டுமா, காலையில நான் ஆயிரம் ரூபாய் கேட்டதுக்கு என்ன சொன்னீங்க? செலவுக்கு அம்புட்டு தான் இருக்குன்னு சொன்னீங்கல்ல. இப்போ நகை கடைக்கு வர அளவுக்கு காசு எங்க இருந்து வந்துச்சு? அப்போ வச்சுக்கிட்டே என்கிட்ட இல்லன்னு சொன்னீங்க, அப்படித்தானே?
ஆமா அப்படித்தான். ஏன் நான் வச்சிருந்தா உனக்கு அவசியம் கொடுக்கணுமோ? உனக்கு அவசியம் கொடுக்கணும்னு எனக்கு என்ன தலையெழுத்தா? என்னமோ உன் பணத்தை திருடிட்டு வந்தது கணக்கா இந்த பேச்சு பேசுற? போ போ, வந்துட்டாளுக பெரிய இவளுகளாட்ட. நீ காமிப்பா.
அது எப்படிக்கா, நகை வாங்கிட்டு நம்ம வீட்டு பக்கம் தானே வரணும். நகை பைய பார்த்தே நம்ம கண்டுபிடிச்சிருவோம்ல. அப்படி இருந்தும் நகை வாங்க வர்றத நம்ம கிட்ட சொல்லவே இல்லையே.
அது வேற ஒண்ணும் இல்லடி, துணிக்கடை கட்ட பைய கையோட எடுத்துட்டு வந்துடுறாளுக. நகைய வாங்கிட்டு நகை கடைக்காரன் குடுக்கற பைய துணி பைக்குள்ள போட்டு கொண்டுட்டு வர்றாளுக. அதனாலதான் நமக்கு தெரியாம வந்திருக்கா. இவ எப்பவுமே அப்படித்தாண்டி வாங்குவா.
என்னென்ன பண்ற ஆளுக பாருங்க.
தெரிஞ்சா நம்ம கண்ணு வச்சிருவோமா.
சரி சரி வாங்க, ரோசாலி அக்கா வாங்கிட்டாங்களான்னு பாத்துட்டு போவோம்.
வாங்கடி. இது நல்லா இருக்கா? நல்லா அழகா இருக்குக்கா. சரிடி தம்பி, இதையே வாங்கிக்கிறோம்ப்பா.
சரிங்கம்மா.
பணம் இல்ல பணம் இல்லன்னு தான் சொல்றாளுக. ஆனா நகை கடையில கூட்டம் அல மோதுது. எம்புட்டு பணம் இவளுகளுக்கெல்லாம் எங்கிட்ட தேன் இருந்து கிடைக்குமோ? அக்கா, நீங்க யார சொல்றீங்க? அத்தையவா? ஐயையோ இல்லம்மா, கடைய சுத்தி பார்த்தோம், அங்கங்க நிறைய பேரு நகை வாங்கிக்கிட்டு இருக்காங்க, அதான் சொன்னேன். ஏக்கா, இங்க பெரிய பெரிய நகையெல்லாம் இருக்கே, இதையுமா வாங்குவாங்க? ஆமாண்டி, பணக்காரவங்க வாங்குவாங்களா இருக்கும்.
ஏன் தம்பி, பொருட்களுக்கெல்லாம் எக்ஸ்பைரி டேட் இருக்க மாதிரி நகைக்கும் ஏதாவது எக்ஸ்பைரி டேட் இருக்காப்பா?
அதெல்லாம் இல்லம்மா. ஏன் கேக்குறீங்க?
அப்படி இருந்தா தூக்கி போடுறப்பயாவது கம்மி விலையில வாங்கிட்டு போகலான்னு தான் கேட்டேன்.
ஏன்னா அப்போ ஐம்பது பவுனுக்கு ஐம்பது பவுனுன்னா அதெல்லாம் பொய்யா?
ஆமா, உன்கிட்ட கூல்ட்ரிங்க்ஸ வாங்கி குடிக்கத்தான் அப்படி சொன்னேன். நகை வாங்குறதுக்கு மட்டும் நகை கடைக்கு வரமாட்டாங்க. ஏசி காத்து வாங்கவும் ஓசியில கூல்ட்ரிங்க்ஸ் குடிக்கவும் என்ன மாதிரி ஆளுகள்லாம் வருவாங்க. அதுவும் இது வெயில் காலம் வேற. இனிமே பாரு, கூட்டம் கடையில அல மோதும். வரட்டா?